என்னக்கா மூவி பார்த்துறீங்க?
நாங்கள் Madha Gaja Raja மூவி பார்த்தோம்.
எப்படி இருக்கு Madha Gaja Raja?
நல்லா இருக்கு மூவி, ரொம்ப நல்லா இருக்கு. காமெடி எல்லாம் நல்லா இருக்கு. சந்தானமோட காமெடி எல்லாம் நல்லா இருக்கு. நல்லா ஒரு ஃபேமிலி மூவியா இருக்கு. நல்லா இருக்கு மூவி.
சரிக்கா, நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. விஷால்லாம் எப்படிக்கா பண்ணியிருந்தாரு?
விஷால்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாரு.
ம்.
நல்லா ஆக்ஷன் காமெடிஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லாமே.
சந்தானம்.
சந்தானம் தான் டாப் காமெடியில் நல்லா டாப்பாக இருந்தார்.
ம்.
நல்லா இருக்கு.
சரிக்கா, வரலட்சுமி சரத்குமார் அவங்களாம் எப்படிக்கா பண்ணியிருந்தாங்க?
அவங்கெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆக்டிங் எல்லாம் நல்லா இருந்துச்சு. நிறையா ஹீரோயின்ஸ் இருந்தாங்க இந்த படத்துல.
ம்.
நல்லா இருக்கு மூவி, சூப்பராக இருந்துச்சு.
சரிக்கா. விஷாலுக்கு யார் தான் பேரா இருந்ததுக்கா ஹீரோயின்?
விஷாலுக்கு வந்து பெஸ்ட் பேர் வந்து வரலட்சுமி தான். நல்லா இருந்துச்சு.
அவங்க தான் ஹீரோயினியா?
ஆமாம்,
ம். அஞ்சலியில் அவங்க எப்படி பண்ணியிருந்தாங்க?
அவங்கெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க.
ம். சரிக்கா, காமெடி சந்தானம்.
சந்தானம் காமெடி ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்.
நல்லா டாப்பாக இருந்துச்சு காமெடிஸ் எல்லாமே. நல்லா பஞ்ச் டைலாக்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு.
ம். ஆர்யா எப்படி பண்ணியிருந்தாரு?
ஆர்யா நல்லா பண்ணியிருந்தாரு. ஒரு ஃபேமிலியை சேர்த்து வைக்கிற மாதிரி ஒரு இது பண்ணியிருந்தார், ரோல் பண்ணியிருந்தார்.
ம்.
சும்மா நல்லா இருந்தது.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு விஜய் ஆண்டனி?
மியூசிக்கும் நல்லா இருந்துச்சு.
ம். நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
எஸ், நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம்.
சரிக்கா, தேங்க்யூக்கா.
Thank you.
Bro, என்ன ப்ரோ மூவி பார்த்துறீங்க?
Madha Gaja Raja படம் பார்த்தேன் ப்ரோ.
எப்படி இருக்கு Madha Gaja Raja?
சூப்பராக இருக்கு ப்ரோ. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டருக்கு இந்த படம் சூப்பராக இருக்குது. வந்தால் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் ஜீரோ ஆகிட்டு எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் பஸ்ட் இல்லாமல் ஒரு நல்லா காமெடி படமாக இருக்குது.
நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணோம் ப்ரோ.
இந்த படம் 12 வருஷம் முன்னாடி ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. அதெல்லாம் அப்போ ரிலீஸ் பண்ணது நல்லா இருந்திருக்கும். இப்போ ரிலீஸ் பண்ணது இன்னும் இருக்கிற ட்ரெஸ் பஸ்ட்டுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணோம்.
காமெடியாக இருக்குது.
சந்தானத்தை ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு காமெடியா பார்க்கறதுக்கு நல்லா தேட்டர் ஃபுல்லாக எல்லாரும் சிரிச்சிட்டு இருந்தாங்க.
ரொம்ப
ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் மூவியா இருக்கு. சுந்தர் சி படம் பார்க்கலாம். மியூசிக்கும் விஜய் ஆண்டனி சூப்பராக இருந்தது. அது போக அஞ்சலி, வரலட்சுமி, சதா இவங்களாம் நல்லா நல்லா இருந்தது ப்ரோ. நல்லா ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது இந்த காலகட்டத்துக்கு. சூப்பராக இருக்கு.
நல்லா என்ஜாய் பண்ணீங்க?
என்ஜாய் பண்ணி பார்த்தோம். நல்லா காமெடி.
என்ஜாய் பண்ணோம். பொங்கலுக்கு வரலாம்னு நினச்சோம், மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் இப்போ சரி பொங்கலுக்கு ஒரு கூட்டமாக நினச்சோம். இப்போ வந்து ஃப்ரீயாக இருந்தாலும் நல்லா இருக்கு, என்ஜாய் பண்ணோம். நல்லா சத்தம் போட்டு சிரிச்சோம். நல்லா இருக்கு படம். விஷால் இப்போ கம்பேக் நல்லா கொடுத்துருக்காரு. சிக்ஸ் பேக்லாம் வச்சுட்டு நல்லா இருக்கு.
கம்பேக் இப்போ இல்லை ப்ரோ, 15 வருஷம் முன்னாடி கொடுத்தாரு.
இல்லை கொஞ்சம் ஒரு அதான் அந்த ஒரு இது மாதிரி இடையில இடையில இடையே நல்லா நல்ல படம் வராமல் ஒரு மாதிரி இருந்ததுனால இப்போ படம் ரொம்ப இதுவாக இருக்குன்னா இப்போ நல்லா ஹைபிக்கில் போகிற ஒரு கான்ஃபிடன்ட் இருக்கு விஷால். இன்னும் நல்லா இருக்கு. புரட்சி தளபதி புரட்சி தளபதி தான் நல்லா இருக்கு.
அப்படிங்களா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே, அதில் என்ஜாய் பண்ணீங்க ப்ரோ நல்லா.
ரொம்ப என்ஜாய் பண்ண ப்ரோ. ஹாப்பியாக இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஃபீஸ் டென்ஷன் எல்லாம் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம், கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம், அந்த வெளியே அந்த ப்ரெஷர் இல்லாமல் இப்போ வந்து ஃப்ரீயாக ஃப்ரீ மைண்ட் வச்சு கொடுத்துட்டு நல்லா இருக்கு. ஒரு ஃப்ரீயாக ஒரு ஜீரோ அட்ரஸ் மாதிரி நல்லா இருக்கு. எல்லாமே ஃப்ரீயாக இருக்கு.
சரி ப்ரோ.
ரொம்ப thanks bro. Thank you thank you.
என்னக்கா மூவி பார்த்துறீங்க?
மதகஜ நல்லா இருக்கு, காமெடியாக இருக்கு, காமெடியாக இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு Madha Gaja Raja? ம். ஆக்டிங் எப்படி இருக்கு அவரோட ஆக்டிங்?
ஓகே, நல்லா தான் இருக்கு. எதுவும் டிஃப்ரென்ஸ்லாம் தெரியல.
விஷால் எப்படி பண்ணியிருக்காரு?
நல்லா பண்ணியிருக்காரு, ஃபைட்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆர்யாலாம்?
ஆர்யா சர்ப்ரைஸ் என்ட்ரியாக இருந்தது, கேமியோ பண்ணியிருக்காரு, நல்லா இருந்தது.
சரிக்கா, வரலட்சுமி சரத்குமார்லாம் இருக்காங்க, அவங்களும் எப்படி?
ஆ, குட், நல்லா இருந்தது. Thank you.
என்ன மூவி பார்க்க போறீங்க?
Madha Gaja Raja சூப்பர் ப்ரோ, செம்மையாக இருக்குது.
எப்படி இருக்கு படம்?
புது படம் பார்த்து ஃபீலாக வரல, பழைய படம் பார்த்து ஃபீலாக வரல, சூப்பராக இருக்குது ப்ரோ. சந்தான காமெடி அல்டிமேட் ப்ரோ.
ம்.
சந்தானம் வந்து இனிமேல் காமெடியாக பண்ணலாம் ப்ரோ, செம்மையாக இருக்குது ப்ரோ.
ம். ஹீரோ பண்ண பார்க்க மாட்டீங்களா?
இல்லை, காமெடி நல்லா இருக்குது.
ம்.
புதுசாக ட்ரை பண்ணால் மறுபடியும் ட்ரை பண்ணால் நல்லா இருக்கும் படம்.
ம். விஷாலாம் எப்படி ப்ரோ பண்ணியிருக்காரு?
ஆ சூப்பர் ப்ரோ, அல்டிமேட்டாக அடிச்சிருக்காரு.
ம்.
உடம்பு சான்ஸே இல்லை ப்ரோ, பயங்கரமாக இருக்குது.
ம். அது 15 வருஷம் முன்னாடி எடுத்தது.
இல்லை ப்ரோ, அப்போ 15 வருஷம் படம் மாதிரியே இல்லை, புதுசாக பார்க்குற மாதிரி இருக்குது ப்ரோ, செம்மையாக இருக்குது.
ம். சரி ப்ரோ, ஆரியாலாம் அவரு எப்படி பண்ணிருக்காரு ப்ரோ?
ஆ ஆர்யா நல்லா தான் சூப்பர் ப்ரோ.
ம். இப்போ அஞ்சலி அவங்களாம் இருக்காங்க, அவங்களாம் எப்படி பண்ணிருக்காங்க?
ஆ எல்லாம் நல்லா தான். ஹீரோ
யார் தான் பேரா இருக்கா ஆர்யாக்கு?
ஆர்யாவுக்கு ஸ்பேர் இது இல்லை ப்ரோ, சும்மா கெஸ்ட் ரோல்.
ஆ. அப்படிங்களா? இப்போ ஆர்யாக்கு ஜோடி யாருமே கிடையாதா?
ஆமாம்.
அஞ்சலி அவங்க ராதிகா இவங்க இருக்காங்கல்ல, வரலட்சுமி சரத்குமார்.
ஆ யாரும் இல்லை. ஆ அவங்க வந்து நல்லா அடிச்சிருக்காங்க ப்ரோ. அவங்க விஷாலுக்கு ஸ்பேரு நல்லா அடிச்சிருக்காங்க.
விஜய் ஆண்டனி என்ன பண்ணுறாரு ப்ரோ?
மியூசிக் சூப்பர் ப்ரோ, நல்லா பண்ணியிருக்காரு.
ம்.
அந்த சாங் நல்லா இருக்கு, my dear lover.
ம்.
அப்புறம் அந்த இந்த சாங் நல்லா இருக்கு ப்ரோ.
சரி ப்ரோ, ஒரு நல்ல படம், காமெடி என்ஜாய் பண்ணீங்க.
ஆ நல்லா படம், ஆ என்ஜாய் பண்ணுங்க.
சரி ப்ரோ, மூவியில் பிடிச்ச சீன் அந்த மாதிரி என்ன இருக்குங்களா?
சந்தான காமெடி தான் ப்ரோ, அல்டிமேட் ப்ரோ சந்தான காமெடி.
ம். சரி bro, okay, thank you.
Thank you.
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
எதனால சூப்பர்னு சொல்ல வரீங்க?
அது 3 ஹீரோயின் இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்காக வந்து ஃபைட் பண்ணுறது, சப்போர்ட் பண்ணி எல்லாம் பண்ணுறது நல்லா இருந்துச்சு எல்லாமே. விஷாலோடைய 6 பேக்குன்றது 8 பேக்காக வச்சுருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்தது.
ம்.
லாஸ்ட்டாக ஒரு ஃபைட் இருந்தது, அதுவும் நல்லா இருந்தது. எல்லாமே இருக்குது மூவியில், எல்லாமே கலந்த காம்போவாக என்ன சூப்பராக கொடுத்துருக்காரு சுந்தர்சி.
சரி ப்ரோ, சந்தானம்.
சந்தானம் காமெடி ஃபர்ஸ்ட்ல எப்படி இருந்ததோ அதே மாதிரி சேம் இப்போ நல்லா பண்ணியிருக்காரு.
ம்.
அது காமெடியாகவே நடிச்சா இன்னும் நல்லா இருக்கும். அவரு சூப்பராக இருக்குது, பரவாயில்ல.
ம்.
குட்.
சரி ப்ரோ, அஞ்சலி அவங்களா இருக்காங்க, அவங்களுடைய நடிப்பில் எப்படி ப்ரோ இருந்தது?
யார் ப்ரோ?
அஞ்சலிலாம் இருந்தாங்க அவங்க.
அவங்களும் வேற லெவல் ப்ரோ, கிளாமராக பயங்கரமாக இருந்தது.
ம்.
நல்லா ரசித்தோம், சூப்பராக இருந்தது.
ஆ.
நல்ல ஒரு குட் என்டர்டைமிங்காக இருந்தது. 2.5 ஹவர் 3 ஹவர்.
வரலட்சுமி சரத்குமார் அவங்க எப்படி பண்ணிருக்காங்க?
அவங்களும் வேற லெவல், ரெண்டு பேருமே சூப்பர், நல்ல சூப்பர் காம்போவாக இருந்தது, நல்லா பண்ணியிருந்தாங்க.
ம். விஷாலுக்கு யார் ப்ரோ ஜோடியா இருந்தாங்க?
விஷாலுக்கு வந்து வரதலட்சுமி லக்ஷ்மி தான் வந்து நல்லா ஒரு பொருத்தமாக இருந்த மாதிரி இருந்தது.
ம்.
ஓகே தான், நல்லா இருந்தது படம்.
சந்தானத்தோட காமெடி ப்ரோ.
அது வேற லெவல் ப்ரோ, சொல்லவே தேவையில்ல, வேற லெவல் பண்ணியிருந்தார்.
ம். சரி ப்ரோ, விஜய் ஆண்டனி அவர் மியூசிக் போட்டது ப்ளஸ் நடிச்சிருக்காரு.
மியூசிக்லாம் சூப்பராக இருந்தது ப்ரோ. ஃபர்ஸ்ட் சாங்கே சூப்பராக இருந்தது, வேற லெவல்.
ம். அவருக்கு படத்தில் என்ன ரோல் இருந்தது அவர்?
யாரு கேட்குறீங்க?
விஜய் ஆண்டனி
விஜய் ஆண்டனி மியூசிக் தான் இருந்தது.
மியூசிக் மட்டும் தான் இருந்தாரா?
ஆமாம், மியூசிக் மட்டும்தான், எதுலேயும் வரல. ஆரியா ஒரு இடத்துல வந்தார், அவர் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணிட்டு போயிட்டார்.
ம்.
சீன் நல்லா இருந்தார், சூப்பராக இருந்தது ப்ரோ, சூப்பராக இருந்தது.
என்ஜாய் பண்ணீங்க ப்ரோ. சரி, ஓகே, thank you bro.